அடியே சோனி, இந்த காய்கறி எல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வெட்டி கொடுடி.
என்னம்மா, வெஜிடபிள் நூடுல்ஸ் தான் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாடி, வெஜிடபிள் நூடுல்ஸ்னால் உனக்கும் பிங்கிக்கும் ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான் இன்றைக்கி நைட்டுக்கு இதை பண்ணேன். உங்கள் அப்பாவுக்கு வேற பிடிக்காது, என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல.
இன்றைக்கி ஒரு நாள் தானம்மா, அப்பா அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கு வரம்மா. சரிம்மா, செஞ்சோடனே கூப்பிடுங்க, நான் ரூமில் இருக்கேன்.
அடியே சோனி, பிங்கி, வாங்கடி சாப்பிடலாம், நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
Wow, yummy vegetable noodles.
என்னம்மா மஞ்சு, எனக்கு நைட் நேரம் இந்த மாதிரி நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிட பிடிக்காதுன்னு தெரியும், ஏம்மா இதை பண்ணி வச்சிருக்க?
என்னங்க, ஒரு நாள் சாப்பிட்டா உடம்பு ஒன்றும் கெட்டு போகாதுங்க. இன்றைக்கி ஒரு நாளைக்கு தான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சமைச்சு எனக்கும் போர் அடிக்குது. என்னைக்காவது எனக்காவது ஒரு நாள் ரிலாக்ஸாக ஒரு வேலையை செஞ்சோமா முடிச்சோமான்ட்டு இருக்கா?
சரி மஞ்சு, இனிமேல் நூடுல்ஸ் செய்கிறப்ப மட்டும் எனக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது செஞ்சு வை, வேறு ஏதாவது.
ஆ சரிங்க, இனிமேல் வேறு ஏதாவது செஞ்சு வைக்கிறேன். சோனியாவுக்கு காலேஜ் எதுவும் விசாரிச்சிங்களாங்க? காலேஜ் சேர்க்கணும்ல, இன்னும் ஒரு மாதம் தான் டைம் இருக்குது.
ஐ, நூடுல்ஸ் எம்மியா இருக்குமா?
ஆமாம் மஞ்சு, நானும் விசாரிச்சுட்டு தான் இருக்கேன்.
அப்பா, என்னோடய ஃப்ரெண்டு ரூபாஸ்ரீயும் நான் வர்ற காலேஜுக்கே வர்றேன்னு சொல்லியிருக்காப்பா. நல்ல காலேஜாக விசாரிங்கப்பா, நாங்கள் ரெண்டு பேரும் போய் ஜாயின் பண்ணிக்கிறோம்.
ஆமாம்மா, அவங்க அப்பாவும் தான் சொல்லியிருக்காரு நல்ல காலேஜாக விசாரிக்கிறேன்னு சொல்லி. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே விசாரிக்கிறோம்மா.
ஆ சரிப்பா.
சரி மஞ்சு, நான் சாப்பிட்டேன், நான் போய் ரூமில் ரெஸ்ட் எடுக்கிறேன். நீங்கள்லாம் சாப்பிட்டு போய் படுங்க.
நல்ல வேலைம்மா, அப்பா நூடுல்ஸ் செஞ்சதுக்கும் உங்களை எதுவும் திட்டலை.
ஆமாடி, இன்னைக்கு ஏதோ நல்ல மூடில் இருந்திருக்காரு போல் அந்த மனுஷன்.
என்னம்மா, நீங்கள் சாப்பிடலையாம்மா?
நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு போங்கடி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வேலையை முடிச்சுட்டு சாப்பிட்டு வரேன்.